எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஒன்றும் இல்லைங்க, எங்கள் பெரியப்பா பார்க்குற நிலங்காட்டில் நெல்மணிகள்லாம் அறுவடைக்கு தயாராக இருக்குங்க. பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இவங்கெல்லாம் அறுவடைக்கு தயாராக இருக்காங்க பாருங்களேன். எவ்வளோ அழகாக விளைஞ்சு நிற்கிது பாருங்களேன். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்களேன். நம்ம சாதாரணமாக சாப்பாட்டை கொட்டுறோம், வேஸ்ட் பண்ணுறோம்.
இந்த
நெல்லை விளைவிக்கிறதுக்கு விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுங்களா? அதனால் சாப்பாட்டை தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க. எங்கள் மனோப்பா மாதிரி எத்தனை விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க தெரியுங்களா? எங்கள் மனோப்பா நாளைக்கு அறுவடை பண்ணலான்னு இருக்காங்கங்க. ஆனால் மழை வர மாதிரி இருக்குங்க. என்ன பண்ணுறதுனே தெரிலங்க. இந்த பக்கம் மழை பெய்யுற மாதிரி இருக்கனால அறுவடை பண்ண முடியாமல் இருக்குங்க. இந்த பக்கம் அறுவடை பண்ணியாச்சுங்க. ஆனால் மழை பெஞ்சதுனால வைக்கோல் எடுத்துகிட்டு போக முடியாமல் போயிடுச்சுங்க. விவசாயியோட கஷ்டம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேங்க. இயற்கையும் விவசாயிக்கு சதி பண்ணுதுங்க பாருங்களேன். விவசாயம் உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள். அறுவடை வீடியோ வேணும்னா comment பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.